வணக்கம், திருச்சிற்றம்பலம். மலேசிய இந்து சங்கத்துடைய ஏற்பாட்டிலே சிலாங்கூர் மாநில திருமுறை விழா 47வது நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கடந்த ஆண்டுகளைப் போலவே, கடந்த கடந்த ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் திருமுறை விழா ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மாணவர்களுடைய எண்ணிக்கை கூட அதிகரித்திருக்கிறது அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். இது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று. தேவாரம், திருமுறை, திருவாசகம் போன்றவை மக்கள் மனதிலே அல்லது நம்முடைய குழந்தைகள் மனதிலே பதிய வைக்கிறதுக்கு இந்த திருமுறை போட்டிகள் ரொம்ப பயனுள்ள ஒரு நிகழ்வா அமைந்துகிட்டே இருக்கு. இன்றைய பார்வையில, அதாவது இன்றைக்கு பார்க்கும் பொழுது மாணவ மணிகள் ரொம்ப ஆர்வமா இதுல கலந்துக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. பெற்றோர்களும் உடன் வந்து இதற்கான உதவிகளை, அவங்களை கூட்டிட்டு வர்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் உதவி செய்திருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறணும். அப்படி நடைபெறும் பொழுது சங்கத்துடைய இந்த நடவடிக்கை மேலும் மக்களிடையே போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா?